ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வீட்டுக்கு தேவையான திங்ஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். கொஞ்சம் குட்டி குட்டி திங்ஸ் இல்லை, அதனால் வந்து அங்கே இருக்கும்போது மேட்டெல்லாம் யூஸ் பண்ணல, நம்ம சாக்கு அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணோம். அப்புறம் இங்கே வந்துட்டு அதே யூஸ் பண்ணால் நல்லா இருக்காதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு மேட்டெல்லாம் வாங்க தான் வந்தோம். குட்டி குட்டி திங்ஸு தீபாவளிக்காக அப்படின்னு சொல்லிக்கலாம். நம்ம நம்ம வந்து வாங்கிட்டு போகிறத வேறு தீபாவளிக்கு முன்னாடி வாங்குறோம்ல, அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் அங்கேயும் வாங்கிட்டு அப்புறம் தீபாவளிக்கு வந்து கேஸ் குட்டி என்ன பண்ணான்னா, கடை விளம்பரம் எடுத்துகிட்டு இருந்தாப்புல, விளம்பரப்படுத்திகிட்டு இருந்தாப்புல கடைக்காரரெல்லாம் எடுத்துக்கிட்டு. அது சேட்டானுக்கு ஒன்றும் புரியலையா, அதனால் வந்து அவங்களும் போயிட்டாங்க கம்முன்னு. அதுக்கப்புறம் எப்பயும் போல் மளிகை கடைக்கு வந்துட்டு பில் போட்டோம். பில் போடுறதுக்காக நாங்கள் நின்றுட்டு இருந்தோம் வாங்கி கொடுத்துட்டு சின்ன சின்ன திங்ஸு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதையும் பார்த்து விளம்பரம், ஏன்டா அதை போய் எடுத்துகிட்டு இருக்கேன்னா, ம்ஹூம் அம்மா சூப்பராக இருந்ததும்மா, நல்லா இருந்ததுமான்னு சொல்லி அதை எடுத்துகிட்டு இருந்தான். நீங்கள் என்னென்ன வாங்குனீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். தீபாவளிக்கு என்னென்ன பண்ணீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து இந்த சம்படமும் இந்த ஆயில் லிட்ரு வந்து இந்த ஆயில் can வந்து அஞ்சு லிட்டராமா, அது சுத்தமான கடலை எண்ணெய்ன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் மேக்ஸிமம் போனது இன்றைக்கி கடைக்கு. வேறு நேற்றே சொல்லி விட்டாங்க நம்ம ஊரில் அப்படிங்கிறனால. சரி அங்கேயும் போயிட்டு எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு தேவையானது பாயாசத்துக்கு. அப்புறம் என்ன, நம்ம என்ன இந்த வருஷம் கொஞ்சம் ஓரளவுக்கு நார்மலாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து பெரிய வீடியோலாம் போடவே இல்லை, ஷார்ட்ஸ் வீடியோ தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னும் வர வர வீடியோஸ்லாம் நல்லா நல்லா போடுவோம்னு நம்பிக்கை இருக்குது. சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்களும் சந்தோஷமாக தீபாவளி கொண்டாடுங்க, ஹாப்பியாக கொண்டாடுங்க, சேஃப்டியாக கொண்டாடுங்க. வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் நாங்களும் அங்கேருந்து பில் போட்டுட்டு கிளம்பிட்டோம். அப்புறம் பார்த்தா சந்து முந்தெல்லாம் எடுத்து வச்சுருந்தான். எதுக்குடா அப்படி எடுக்கிறானுன்னு தெரில. சரி பையன் எடுத்தது வீணாக போயிடக்கூடாது இல்லையா, அதனால் அதையும் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு மளிகை ஜாமான் இதுதான் நாங்கள் வாங்கினது போயிட்டு. அப்புறம் அங்கேருந்து வந்துட்டு அப்புறம் என்ன சாப்பாடு செய்யலான்னு சொல்லிட்டு, இது எதுக்கு நான் குமிறேன்னா ஃபோன் தான் கீழே வந்துச்சு. நான் ஃபோன் வச்சு இது பண்ணுறதுக்காக வைக்கல. அதுக்கப்புறம் வந்து மேகி செய்யலான்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆச்சு மேகி செஞ்சு, ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கும். அப்புறம் மேகி செய்யலான்னு சொல்லிட்டு மேகிக்கு தேவையான குண்டா அதெல்லாம் பாத்திரம்லாம் எடுத்து அடுப்பில் வச்சு செஞ்சிட்ருந்தேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா வீடியோ, எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நானும் சமையல் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் என்ன, சமைச்சிட்டு சாப்பிட்டு தூங்குற வேலை தான், வேறு என்ன வேலை. அப்புறம் முட்டை அழகாக வந்திருக்குல, சூப்பராக இருக்குல்ல, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது மேகி. இன்றைக்கி தான் கொஞ்சம் நல்லா செஞ்சுருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கே. எங்கள் வீட்டுக்கு வந்து இதான் ஃபஸ்ட் டைம் மேகி செய்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாப்பி தீபாவளி.